ஓ மாமா ரீலு அவுந்துச்சே, மாமா ரீலு அவுந்துச்சே. Kochadaiyan teaser யூடியூப்ல ரிலீஸ் ஆகி என்னதான் ஹிட் ஆயிருந்தாலும் ரசிகர்கள் மத்தியில அவ்வளோ ஒன்றும் திருப்திகரமா இல்லை அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. இதனால rajinikanth தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக இருந்த இந்த படத்தை கொஞ்சம் தள்ளி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியால இருக்காங்க. ஆனா Soundarya Rajinikanth at least happy birthday கிஃப்டாவது December 12 release பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியால இருக்காங்க. பார்க்கலாம் இந்த படம் பொங்கல் அப்போ ரிலீஸ் ஆகுதா இல்ல December 12 அப்போ ரிலீஸ் ஆகுதான்னு. சமீபத்துல நடந்த ஒரு இசை வெளியீட்டு விழால படத்தோட பாட்டை பத்தி பேசாம சுய புராணம் பாடியிருக்கிறாரு Suriya. பொதுவா காதல்ன்றது பருவத்துல ஆரம்பிச்சு திருமணத்தோட முடியறது கிடையாது. திருமணம் முடிஞ்ச அப்புறமும் நம்ம காதலிக்கலாம். நான் ஜோவை காதலிச்சு 12 வருஷம் ஆகுது, திருமணம் முடிஞ்சு 7 வருஷம் ஆகுது. இன்னும் நான் ஜோவை அப்படியே தான் லவ் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கப்புறமும் இதோட அதிகமா லவ் பண்ணவும் போறேன். இந்த மேட்ரை இவர் உலகத்துக்கு சொல்ல வராரா இல்ல யாருக்கு சொல்ல வராருன்னு மட்டும் தான் புரிய மாட்டேங்குது. பொதுவா ஏதாவது ஒரு பொண்ணு பசங்களுக்கு ஹாய் சொன்னா எல்லா பசங்களுக்கும் ஐ அப்படின்னு தான் தோணும். ஆனா ஐன்றதை தாண்டி லவ் யூன்றதை தாண்டி கல்யாணம் வரைக்கும் போயிருக்குது நம்ம காதல் பரத்துக்கு. கேட்டா இதுதான் காதல் ரகசியம் அப்படின்னு சொல்றாரு கல்யாண மாப்பிள்ள bharath. அப்படி என்ன சார் காதல் ரகசியம் அப்படின்னு கேட்டா 6 மாசத்துல ஃப்ரெண்டுல இருந்து லவ்ல இருந்து கல்யாணம் வரைக்கும் டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கல்யாண மாப்பிள்ள பல்லாண்டு வாழ்றதுக்கு வாழ்த்துக்கள்பா. ட்விட்டர்ல ப்ரூஸ்லி ரேஞ்சுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு gnanavel raja. என்ன மேட்டர்னா, Karthi யோட ஆளினால் அழகுராஜா பிரியாணி படம்லாம் சேட்டலைட் ரைட்ஸ் ரேட்ல ரெக்கார்ட் பிரேக் ஆயிருக்கு. Karthi யோட பரிணாம வளர்ச்சியை பத்தி ஆத்து ஆத்துன்னு ஆத்திட்டு இருக்கிறாரு. அதோட மட்டும் இல்லாம அஜித், விஜய், Suriya சாதிக்காததெல்லாம் இவர் 8வது படத்திலேயே சாதிச்சிட்டாருன்னு சொன்னாரு. அவ்வளவுதான். அஜித் ரசிகர்கள் இவரை தாக்க, அவர் இவங்களை தாக்க, தாக்க தாக்க நாகாக்க காவாக்கள் சோகாப்பர் சொல்லிலுக்கு பட்டுதான். தாய போல பிள்ளை நூலை போல சேலைன்ற மாதிரி டைரக்டர் கண்ணன் சீடரும் தன்னோட ஃபர்ஸ்ட் படத்தையே ரீமேக் படமா எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியால இருக்காரு. இந்தியில ஹிட்டான கைப்போச்சை படத்தை தான் தமிழ்ல ரீமேக் பண்ண போறாங்க. கடலூர்ல ஷூட்டிங் வச்சுக்கலாம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. Suriya அடுத்து என்ன படம் பண்றாருன்றது இடியாப்ப சிக்கல் மாதிரியே இருந்துட்டு இருக்க தம்பி மட்டும் பக்கா பிளான்ல இருக்கிறாரு. அட்டகத்தி ரஞ்சித் டைரக்ஷன்ல ஒரு படமும் சேட்டை கண்ணனோட டைரக்ஷன்ல ஒரு படமும் நடிக்கிறாரு. சேட்டை கண்ணன் டைரக்ஷன்ல நடிக்க போற படத்தோட பேரு அலங்காரம். மைனா கும்கின்னு 2 படமும் பயங்கர ஹிட்டு கொடுத்த பிரபு சாலமன் கயல்ன்ற ஒரு பொண்ணு சார்ந்த ஒரு படத்தை எடுக்க போறாரு. இந்த படத்துல சந்திரன் ஆனந்தி அப்படின்னு 2 புதுமுகங்களை தேர்வு செஞ்சிருக்காரு. இவங்களோட இமான் அண்ணாச்சிக்கும் ரொம்ப முக்கியமான ரோலும் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓ மாமா ரீலு அவுந்துச்சே, மாமா ரீலு அவுந்துச்சே.